நோர்வேயில் இருந்து வந்தவரால் சரமாரியாக தாக்கப்பட்ட யாழ் கூலி தொழிலாளி. நோர்வேயிலிருந்து வந்த நபர் ஒருவரினால் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் வல்வெட்டித்துறை காவல் பிரிவுக்குட்பட்ட தொண்டைமனாறு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. பெண் பிள்ளையை கிண்டல் செய்ததாக பொய்யான அவதூறு சுமத்தி கூலி தொழிலாளி மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த கூலி தொழிலாளி தாக்குதல்தாரியின் வீட்டுக்கு வேலைக்கு சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மது போதையில் இருந்த கூலி தொழிலாளிக்கும் நோர்வேயில் இருந்து வந்தவருக்கும் இடையில் முரண்பாடொன்று ஏற்பட்டுள்ளது. இதற்கு பழி வாங்குவதற்காக பெண்ணை கிண்டல் செய்ததாக பொய்யான அவதூறை சுமத்தி கூலி தொழிலாளி மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சாதிய பிரச்சினையே இதற்கு அடிப்படை காரணம் எனவும் இதனுடன் பயங்கரமான கத்தி முனையிலும் கூலி தொழிலாளிக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தாக்குதலை மேற்கொண்ட நபர் கத்தியை வைத்திருப்பதற்கு மோட்டார் சைக்கிளில் ஒரு விசேட ஏற்பாடு செய்து அந்த கத்தியை கொண்டு திரிந்து குறித்த கூலி தொழிலாளிக்கு அச்சுறுத்தல் விடுப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வல்வெட்டித்துறை காவல்துறையினருக்கும் மற்றும் தாக்குதலை மேற்கொண்ட நபருக்கும் இடையில் பல்வேறு தொடர்புகள் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் அவர் என்ன செய்தாலும் வல்வெட்டித்துறை காவல்துறையினர் அதற்கு எதிராக எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவமானது அப்பகுதியில் பெரும் பரபரப்பாக மாறியிருக்கின்றமையும் சாதிய பிரச்சினையை அடிப்படையாக கொண்டு பல்வேறு பிரச்சினைகள் தற்போதும் இடம்பெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது.